தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்து இன்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான் இறப்பதற்கு முன்பு தான் இறக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்ததும் தன்னுடைய நெஞ்சில பொக்கிஷம் போன்ற நினைவுகளை சேர்த்து வச்சிருந்த அந்த இடங்களுக்கு ஒரு முறை போயிட்டு வரணும் அப்படின்னு தீர்மானிச்சிருக்கிறார்.
தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார், கரைமேல் இருக்க வைத்தார்.
அது எந்த இடம், அதிலும் குறிப்பா தன்னுடைய இள வயதில் நடந்த சம்பவத்தோட இணைந்த ஒரு இடத்துக்கு போயிருக்கார். அந்த இடத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சரி, நாடக நடிகராக இருந்து தமிழ் சினிமாவுல துணை நடிகராக அறிமுகமானவர் எம்ஜிஆர் அவர்கள். தொடர்ந்து பல படங்கள்ல துணை நடிகர், ரெண்டாவது நாயகனா நடித்திருந்த எம்ஜிஆர் பத்து வருட கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சினிமாவுல நாயகனாக உயர்ந்தார். அதன் பிறகு ஒரு முன்னணி நடிகராக தமிழ் திரையுலகில் வலம் வந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார். இயக்குனர், தயாரிப்பாளர் என்று அவர் எடுத்த எல்லா அவதாரங்களிலும் மிகப்பெரிய வெற்றியை கண்டவர் தான் இந்த எம்ஜிஆர் அவர்கள். சினிமாவில் நடித்து பெயரும் புகழும் பெற்ற எம்ஜிஆர் அவர்கள் அரசியலிலும் கால் பதித்து வெற்றி கண்ட நிலையில பிரச்சாரத்திற்கு செல்லாமலேயே முதல்வராக வெற்றி பெற்றவர் என்ற சாதனைக்கு சொந்தக்காரர் என்பது நம் அனைவருக்கும் அறிந்த ஒரு விடயம். அதே சமயம் தொடர்ந்து மூன்று முறை முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மரணமடைந்தார். அவர் மரணத்தை தழுவுவதற்கு முன்பா தான் வாழ்ந்த இடங்கள் அனைத்தையும் போய் பார்க்கணும் அப்படின்னு விரும்பி இருக்கிறார். இது குறித்து ஒரு பேட்டியில அவரது நண்பரான நடிகர் ராஜேஷ் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அமெரிக்காவின் புரூக்ளினிலிருந்து இந்தியா வந்த எம்ஜிஆர் தான் வாழ்ந்த எல்லா வீடுகளுக்கும் நேர்ல போய் தான் இருந்த இடங்களை எல்லாம் ஒரு முறை பார்த்து விட்டு வர ஆரம்பித்திருக்கிறார். இதுதான் உண்மையிலேயே அன்பான ஒருவர் செய்யக்கூடிய ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார் ராஜேஷ் அவர்கள். பொதுவாக பலர் தங்கள் வாழ்வின் கடைசி கட்டத்துல நமக்கு நோய் தீவிரமாயிருச்சு, நம்ம மரணத்தை நெருங்குறோம் அப்படின்னு தெரிந்த பிறகு அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா எதையுமே பார்க்க விரும்ப மாட்டாங்க. ஒரு ரூமுக்குள்ளேயே அடைந்து கடந்த காலத்தை பத்தியே சிந்தித்துட்டு இருப்பாங்க. நமக்கு மரணம் வரப்போகுது அப்படின்னு ரொம்ப பயந்த நிலையில இருப்பாங்க. எங்கேயும் பிரயாணம்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா வெற்றி திருமணனா இருந்த எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய வாழும் காலத்துல மிகப்பெரிய புகழையும் பேரையும் பணத்தையும் சம்பாதித்தவர். தான் மரணத்தை நோக்கி நகர்றோம் அப்படிங்கிறத அறிந்த உடனே தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி வாழ்க்கையில இதுவும் ஒரு பார்ட் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில எந்த இடத்தெல்லாம் கடந்து வந்தோம், எந்தெந்த இடங்கள்லாம் நம்முடைய மனதுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு அப்படின்னு ஞாபகப்படுத்தி ஒவ்வொரு இடங்களா போக ஆரம்பித்தார். அப்படி அவர் போன ரொம்ப முக்கியமான இடம் தனது ரெண்டாவது மனைவி வசித்த ஊருக்கு. அந்த ஊருக்கு போய் பூஜை அறையில சதானந்தவதி அவங்களுடைய போட்டோவை வைத்திருக்கிறாங்க. இவங்க தான் அவங்களுடைய ரெண்டாவது மனைவி. மனைவியுடனான முதலிரவு கட்டில அங்க பத்திரமா இருந்திருக்குது. அது அங்க உட்கார்ந்துருக்கிறார். கொஞ்ச நேரம் யாரும் உள்ள வர வேணாம் அப்படின்னு இவர் சிஎம்ங்கிறதுனால அந்த செக்யூரிட்டி எல்லாம் சொல்லிட்டாராம்.
இங்க ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கிராம பகுதியில பலத்த மழை பெய்து கொண்டிருந்திருக்கிறது. வழியெல்லாம் சேரும் சகதியுமா இருந்திருக்குது. பொதுவா யாருமே அங்க போக முடியாத சூழல் இருந்திருக்குது. அந்த மழையிலையும் நான் திரும்பி போக மாட்டேன், இங்க போயிட்டு என்னுடைய மனைவி வாழ்ந்த அந்த வீட்டை நான் பார்க்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த மலையில நனைந்தபடி சேறு நிறைந்த அந்த கிராம தெருக்கள் பாதையில ஒவ்வொரு செங்கலா ஒரு ஓரத்துல அடுக்க சொல்லிட்டு அதுல நடந்து உள்ள போயிருக்கிறார். அப்படி போனவரு உள்ள இருந்த விஸ்வநாத் பணிக்கரை, அதாவது அவருடைய சொந்தக்காரர், அவரை கட்டி பிடித்து தூக்கி ஒரு சுத்தி சுத்தி இருக்கிறார். நான் இன்னைக்கும் பலசாலியாவும் வலிமையா இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் காட்டி கொண்டாராம். ஆனா அந்த நேரத்துல அப்போதான் உயிர் பிழைத்து எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார் அப்படிங்கிறத யாரும் மறக்க வேண்டாம். அதுக்கப்புறம் உள்ள போயிருக்கிறார். தன்னை பின்தொடர்ந்து வந்த பாதுகாப்பு அதிகாரிகள், செக்யூரிட்டிகளை யாரும் கொஞ்ச நேரம் உள்ள வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உள்ளே உட்கார்ந்து நீண்ட நேரம் அழுது கொண்டிருந்தாராம் எம்ஜிஆர் அவர்கள். சுமார் அரை மணி நேரம் அழுது விட்டு அங்க இருக்கிற சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் சென்று வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்திருக்கிறார். தன்னுடைய மரணத்தை கூட எவ்வளவு அழகா எதிர்கொண்டிருக்கிறார் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அப்படிங்கிறது இந்த ஒரு நிகழ்ச்சியே சான்று.